நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார் வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி. இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் வடசென்னை பிற்படுத்தப்பட்ட பகுதி என படாமல் தென் சென்னை, மத்திய சென்னை போல் சமநிலைக்கு வரும். வாக்கு சேகரிப்பின் போது வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டி. நாடாளுமன்ற தேர்தல் வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி திருவொற்றியூர் தொகுதியில் இன்று பிரச்சாரத்தை துவங்கினார். காலை முதல் பெரியார் நகர், ஒத்தவாடை தெரு, திருவொற்றியூர் குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களை நேரடியாக சந்தித்து வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கலாநிதி வீராசாமி, வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கான பிரச்சாரத்தை இன்று துவங்க இருக்கிறோம். பெரியார், அண்ணா, கலைஞர் ஆசி பெற்று இந்த பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறோம். செல்லும் இடத்திலெல்லாம் மக்கள் பெருவாரியாக ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக செய்து கொண்டிருக்கிற திட்டங்களுக்காக மக்கள் கண்டிப்பாக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திமுகவை வெற்றி பெற வைப்பார்கள். திருவொற்றியூரிலும் காசிமேடு துறைமுகத்திலும் நூற்றி நாற்பது கோடி ரூபாயில் இரண்டு மீன்பிடி துறைமுகங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. குப்பை மேட்டை அகற்றுவதற்காக அறுநூறு கோடி ரூபாயில் திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. எண்ணூர் விரைவு சாலை, எண்ணூர் மணலி பகுதியில் மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை, கலை அறிவியல் கல்லூரிகள் வடசென்னைகளிலும் வர வேண்டும். வாய்ப்புகள் மாணவர்களுக்கு அதிகப்படியாக வேண்டும் என வடசென்னை வளர்ச்சி நிதி நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் அந்த திட்டங்கள் எல்லாம் முடிவுற்றால் வடசென்னை பிற்படுத்தப்பட்ட பகுதி, தொழிற்சாலைகள் மட்டும் இருக்கும் பகுதி என இல்லாமல் தென் சென்னை, மத்திய சென்னை போல் ஒரு சமநிலைக்கு வந்துவிடும்.